எப்படி துஆ செய்யணும் தெரியுமா? தமிழ்லேயே கேளுங்க, தப்பில்லை. சலவாத் அதே போல சலவாத்தை ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க சொல்லணும். எந்த பாவங்களை? கண் சம்பந்தப்பட்ட பாவங்கள் இருக்கிறது அல்லவா, எத்தனை பார்த்துருப்போம் செல்போன்ல, அத்தனை பாவங்களையும் மன்னிக்க சொல்லணும். நேரடியாக எத்தனையோ தவறுகளை நம்ம பார்த்துருப்போம், அத்தனை பாவங்களையும் மன்னிக்க சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் கண்டிப்பா விட்டுறணும். பலகீனம் இருக்குல்ல கண்ணில், அந்த பலகீனத்தை நானா தானே தேடிக்கிட்டேன். என்னை படைத்தவன் சில நேரத்துல தான் அவன் சோதிப்பான், சில நேரத்துல என்னுடைய சோதனையை நானா தான் தேடிக்கிட்டேன். குல்லு நப்சு பிமா கசபத் ஐதீக்கும், ஒவ்வொரு சோ ஒவ்வொரு ஆன்மாவும் அது கையில என்ன சம்பாதிச்சதோ அதுதான் அதுக்கு கிடைக்குது அப்படின்ற அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு ஒப்ப நான் தான் தேடிக்கிட்டேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் தந்த நியமத்துக்களில் ஆரோக்கியம் என்பது மிக முக்கியமான நியமத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. நான் பல காணொளிகளில் சொல்லியிருக்கிறேன், பெரும் செல்வங்கள், பெரும் வசதி வாய்ப்புகள், பெரும் பெரிய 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 பாக்கியங்களை அல்லாஹு தாலா தருவதில் கண்ணொளியை விட சிறந்த பாக்கியம் எதுவுமே கிடையாது. அந்த கண்ணொளி என்பதுதான் எல்லா விஷயங்களுக்கும் அடிப்படையாக இருக்கிறது. குரானை பார்ப்பதற்கும், நல்ல விஷயங்களை பார்ப்பதற்கும், தன்னை படைத்த இறைவனின் காபத்துல்லாவை பார்ப்பதற்கும், இன்னும் தன்னை பெற்றெடுத்த மாதா பிதா இருவரை பார்ப்பதற்கும், தன்னுடைய அழகு எப்படி உள்ளது என்று பார்ப்பதற்கும், தன் மனைவியை ரசிப்பதற்கும், தன் பிள்ளைகளின் பாசத்தை நேசத்தை அவர்கள் செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன அற்புதமான குறும்புகளை பார்ப்பதற்கும், இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். கண்ணொளி என்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று அப்படின்னு. ஒரு பத்து நிமிடம் நீங்க கண்ணை பொத்திட்டு ஒரு காரியத்தை நீங்க ஆட்டணும்னு சொன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன் ரூமுக்குள்ளேயே ஒரு ஒரு பத்து நிமிஷம், ஒரு ரூமுக்குள்ளேயே ஒரு பத்து நிமிஷம் உன்னுடைய வேலைகளை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை கண்ணை கட்டி விட்டுட்டோம்னு சொன்னா ஸ்தம்பிச்சு போவான். ஆனா அதே சமயத்துல பிறவியிலேயே கண் பார்வை இல்லாத மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் தன்னுடைய அந்த குறையே தெரியாத அளவுக்குலாம் செயல்படக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்கின்றனர். ஒரு ஆச்சரியமான விஷயம் அது. இந்த கண்ணொளி என்பது மௌத்து வரைக்கும் பாதுகாக்கப்பட வேண்டும். கண் பொறை, கண் பலகீனம், நரம்புகள் பலகீனமடைதல், கண் பார்வை, அதாவது கிட்ட பார்வை, தூர பார்வை, வெள்ளை எழுத்து பார்வை, இப்படி பல எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லிக்கொண்டே இருக்கலாம். பல குறைபாடுகள் இந்த கண்ணின் மூலமாக ஏற்படுகிறது. அல்லாஹ் இந்த குறைகளிலிருந்து நம்முடைய கண்களை பாதுகாக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு மூமினுடைய ஒரு பெரும் அவாவாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அவாவை தீர்க்கக்கூடிய விதத்திலே அல்லாவினால் தரப்பட்ட ஒரு அற்புதமான எல்லாராலும் ஓதப்படக்கூடிய ஒரு வசீஃபாவை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ஆயத்துல் குர்சி எல்லா நோய்களுக்கும் நிவாரணத்தையும் அல்லாஹு தஆலா இதில் வைத்திருக்கிறான். எல்லா பலாய் முசீபத்துக்களுக்கும் கார்மானத்தையும் அல்லாஹு தஆலா அந்த ஆயத்துல் குர்சியில வைத்திருக்கிறான். கண்ணொளி பாதிக்கப்பட்ட மக்கள், கல் கண் பலகீனப்பட்ட மக்கள் ஒரு இடத்துல ஆற அமர அமர்ந்து கொண்டு முன்பின் சலவாத்துக்களை கண்டிப்பாக மொழிவதோடு மட்டுமல்லாமல் இந்த வசீஃபாவை நீங்க எடுத்துக்கணும். ஆயத்துல் குர்சியை எப்படி ஓதணுன்ற அந்த முறையும் சொல்றேன். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅخுதுஹு சினதுன் வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிஅ குர்சிய்யுஹு ஸமாவாதி வல் அர்த வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். திரும்ப கொஞ்சம் ஸ்பீடாவே ஓதுறேன், நல்ல வார்த்தைகளை கரெக்டாக ஸ்கிரீனில் தருகிறேன் பாருங்க. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு அல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிஅ குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த வலா யஊதுஹு ஹிஃப்துஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். இது கிட்டத்தட்ட ஒரு ஏழு முறை ஓதப்படணும் முன்பின் சலவாத்துக்களோடு. தரூதே இப்ராஹிம் அல்லது உங்களுக்கு வரக்கூடிய சலவாத்துக்கள் முன்பின் சலவாத்துக்களோடு ஏழு முறை ஆயத்துல் குர்சியை ஓதி இல்லையா உள்ளங்கை, இது ஒரு உஸ்தாத் சொல்லி கொடுத்தது தான், ஒரு ஹசரத் அவர்கள் சொல்லி கொடுத்தது தான், நம்ம இயக்கமா அதாவது நம்ம தன்னிச்சையா சொல்லலை. இப்படி வச்சுக்க, அப்படியே வைத்துக் கொள்ளணும். சிறிது நேரம் அந்த இறைவனுடைய வார்த்தைகளை அப்படியே கண்ணில் ஒத்துக்கிற மாதிரி அப்படியே வைத்துக் கொள்ளணும் வைத்துக் கொள்ளணும். வைத்துக்கொண்டு சிறிது ஆசுவாசப்பட்ட உடனே கண் ஒரு மாதிரி மங்குற மாதிரியே தெரியும். அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ். இப்படி ஏழு முறை ஏழு முறை ஏழு முறை ஓத சொன்னேன். ஏழு முறை ஓதி முடித்த உடனே இப்படி அதுக்கப்புறம் துவா செய்ய ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் துவா செய்ய ஆரம்பிச்சிடணும். எப்படி துவா செய்யணும் தெரியுமா? தமிழ்லேயே கேளுங்க, தப்பில்லை. சலவாத்து அதே போல சலவாத்தை ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க சொல்லணும். எந்த பாவங்களை? கண் சம்பந்தப்பட்ட பாவங்கள் இருக்கிறது அல்லவா, எத்தனை பார்த்துருப்போம் செல்போன்ல, அத்தனை பாவங்களையும் மன்னிக்க சொல்லணும். நேரடியாக எத்தனையோ தவறுகளை நம்ம பார்த்துருப்போம், அத்தனை பாவங்களையும் மன்னிக்க சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் கண்டிப்பா விட்டுறணும். பலகீனம் இருக்குல்ல கண்ணில், அந்த பலகீனத்தை நானா தானே தேடிக்கிட்டேன். என்னை படைத்தவன் சில நேரத்துல தான் அவன் சோதிப்பான், சில நேரத்துல என்னுடைய சோதனையை நானா தான் தேடிக்கிட்டேன். குல்லு நப்சு பிமா கசபத் ஐதீக்கும், ஒவ்வொரு சோ ஒவ்வொரு ஆன்மாவும் அது கையில என்ன சம்பாதிச்சதோ அதுதான் அதுக்கு கிடைக்குது அப்படின்ற அல்லாஹ்வுடைய வசனத்திற்கு ஒப்ப நான் தான் தேடிக்கிட்டேன். அதனால அந்த கண் சம்பந்தப்பட்ட அந்த தவறுகள் உங்களுக்கு தெரியும், எதை எதை பார்த்துருக்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். அந்த தவறுகள் அனைத்தையும் இதய கூட்டில் கொண்டு வர வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல மன்றாடணும். என்ன பாவத்தை மன்னிச்சிரு இறைவா, என் பாவத்தின் கோபமாக நீ இந்த கண்ணொளியை நீ பறிச்சிடாத இறைவான்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்கணும். கேட்டு அதுக்கப்புறம் துவா செய்து முடித்த உடனே திரும்பவும் என்ன செய்யணும்னு சொன்னா, சலவாத் லாஸ்ட்ல முடிறீங்க பாருங்க, முடிக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னா பெருவிரல்ல ஊதியணும்.
அப்படி ஊதி என்ன செய்யணும்னு சொன்னா கண்கள் அப்படியே சுற்றி என்ன செய்யணும், பத்து போட்ட மாதிரி போடணும். இப்படி பண்ணிட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். காம கண்ணொளி வேணும், கண்ணொளி நல்லபடியா இருக்கணும் அப்படின்ற ஆதங்கமும் தேவையும் உடைய மக்கள், ஏன் தேவையில்லாத மக்கள், கண்ணொளி அல்லாஹு தாலா கொடுத்துருக்கிறான், ஆனாலும் கண்ணொளி குறையக்கூடாது. வயதான காலகட்டத்துல தட்டு தடுமாறிக்கிட்டு இருந்தா எவ்வளவு பெரிய துயரம் அது. அதை தரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னு சொன்னா இந்த துவாவை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். அல்லாஹ்விடத்துல தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஆயத்துல் குர்சி வேல்யூபிள், பவர்ஃபுல்லானது. நோய்களுக்கான தீர்வு, நோய்களுக்கான தீர்வு, பலாய் முசீபத்துக்களுக்கான பலாய் முசீபத்துக்களுக்கான தீர்வு என்னென்ன இருக்குது அதுல ஆயத்துல் குர்சி சிகிச்சை செய்யுங்க. பொதுவாக இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, கண் பார்வை வந்து அதிகமாக ஓய்வுல இருக்கணும். நீங்க அதிகமான ஓய்வு கொடுக்கணும் கண்ணுக்கு. எப்போதுமே அந்த மொபைலை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா எந்த வசீஃபாக்களும் பலன் தராம போயிடும். முருங்கைக்கீரையை தொடர்ந்து சாப்பிடணும். முருங்கைக்கீரையில் அல்லாஹு தஆலா அந்த கண்ணொளிக்கு உண்டான எல்லா பவரையும் வைத்திருக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிடணும் அதிகமாக. தொடர்ந்து இப்படியெல்லாம் செய்து கொண்டு அல்லாஹ்விடத்துல நீங்க கேட்கக்கூடிய துவாக்கள் கண்டிப்பாக உங்களுடைய கண்ணொளியை பாதுகாக்கும், அதிகப்படுத்தும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை உங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த எளியோனுக்காக துவா செய்யுங்கள். ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.